ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. மிகுந்த மகிழ்ச்சியோடும் ஒரு வகையான மன நிறைவோடும் பல வகையான தேடுதலோடும் நம்முடைய அன்றாட ஆன்மீக வாழ்வு, ஆன்மீகம் மகாத்மா காந்தியடிகளுடைய வார்த்தை தான் எப்பொழுதும் எனக்கு நினைவுக்கு வரும். ஆன்மீகம் என்றால் நாம் திருப்பலிக்கு வருவது, செபிப்பது, தனிமையாக செபிப்பது, நற்கருணை இடத்தில் சந்திப்பது, மாதாவிடத்தில் ஜெபிப்பது, தனிப்பட்ட முறையில் ஜெபமாலைகள் சொல்வது, இதெல்லாம் ஆன்மீகம் இல்லையா? ஆக ஆன்மீகம் என்பதை மகாத்மா ரொம்ப அழகாக இவ்வாறு சொல்கிறார். ஆன்மீகம் என்றால் ஒரு ஆன்மாவின் பலம் என்கிறார். அழகான வார்த்தையிலே ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் பலன். What is spirituality is nothing but strengthening the soul என்று மகாத்மா காந்தி. அப்போ ஆன்மா பலமாக இருந்தால் எல்லாம் பலமாக இருக்கும். That's a very first and foundation. ஆன்மா பலமாக இருந்தால் உடல் பலமாக இருக்கும். ஆன்மா பலமாக இருந்தால் எண்ணங்கள் பலமாக இருக்கும். ஆன்மா பலமாக இருந்தால் உள்ளமும் பலமாக இருக்கும். ஆகவே அந்த ஆன்மாவை பலப்படுத்ததான் அற்புதமான இப்படிப்பட்ட தேடல்கள், முயற்சிகள். அதில் இறைவார்த்தை பாருங்க, அவ்வளவு அழகாக ஒவ்வொரு நாளும் அவரவருடைய புரிதலுக்கேற்ப கடவுள் செய்திகளை அல்லது வாக்குத்தத்தத்தை, தன்னுடைய இறை வார்த்தையை அல்லது மொழியை உரைநடையில் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு ரொம்ப அழகான சில பல உதாரணங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு சிந்திக்க அசைப்போட. ஒருவர் தன் தோட்டத்தில் ஒரு சிறிய விதையை விதைக்கிறார். தோட்டத்தில் சிறிய விதை விதைக்கிறார். அந்த நிகழ்ச்சியை பல பேர் கிண்டல் செய்கிறார்கள். என்ன இது, சிறிய விதை விதைக்கிறீர்கள், அது என்ன பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது என்று. அப்பொழுது அந்த விதைத்த அந்த நபர் சொல்லுகிறார், இந்த விதை சிறியதாக இருந்தாலும் அதற்குள்ளாக ஒரு உயிர் அடங்கியிருக்கிறது. ஒரு சின்ன விதைக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய உயிர் அடங்கியிருக்கிறது. பிறகு அந்த விதை வளர்ந்து மரமாகி பெரிய மரமாகி நிழலை தரும் அளவுக்கு அது உயர்ந்து நிற்கிறது. கேட்டவர்கள் சிரித்தவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். உண்மைதான், ஒரு சிறிய விதை பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதான் பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் இயேசு இறையாட்சியை பற்றி, the reign of God or the kingdom of God, இறையாட்சியை பற்றி ரொம்ப அழகான சின்ன ஒரு புரிதலை நமக்கு கொடுக்கிறார். இறையாட்சி என்பது சின்ன விதை போன்றது, கடுகு விதை போன்றது. அது உருவத்தில் மிக சிறியதாக, அதுக்குள்ளாக உயிர் இருக்கிறது. ஆக ஒரு விதைக்குள்ளாக உயிர் இருப்ப அந்த உயிரை அளிப்பது கடவுள்தான். ஆக ஒரு உயிரின் ஆற்றலை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்க, நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் சின்ன விதைகள் போல, கடுகு விதைகள் போல எதையாவது ஒன்று செய்தால் நிச்சயமாக அது பெரிய மாற்றத்தை நமக்கே தெரியாது. உதாரணத்திற்கு ஒரு சின்ன புன்சிரிப்பு, நீங்கள் ஸ்மைல் கொடுத்து பாருங்களேன், சின்ன ஒரு புன்சிரிப்பு. பல நேரங்கள் முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு கண்டும் காணாமல் வீடுகளில் இருப்பது, அருகாமையில் வாழ்வுகளோடு இருப்பது, நம்ம யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்கள. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு மாதம் நான் சென்றிருந்தேன். அப்போ என்னென்னா அவங்க யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன நமக்கு யாருமே தெரியலன்னு வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாரையும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போது அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் they will start with a conversation with a climate. ஏன்னா climate is which is very important in European style. They will start the climate. How is climate today? It's well, it's better அப்படின்றத ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்துட்டு எப்பவுமே இந்த ஆஸ்திரேலியாவில் ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. Often they use to this word, no worries, no worries. எதுக்காக நோ ஒரிஸ்? நம்ம தமிழில் என்ன சொல்லலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுபோல் சின்ன வார்த்தை தான் நோ ஒரிஸ். அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது கான்வர்சேஷனில் நிறைய பேர் பயன்படுத்துகிற வார்த்தை நோ ஒரிஸ், கவலைப்படாதீங்க. இந்த ஒரு சின்ன வார்த்தை, ஆனால் அது கேட்கும் போது ஒரு பெரிய ஒரு ஆறுதலை மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல் ஒரு நம்முடைய சின்ன வார்த்தைகளோ, சின்ன ஒரு புன்னகையோ, இல்லை ஒரு சின்ன உதவியோ, இல்லை நான் உனக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், I just pray for you. இப்போ நீங்கள் கூட வரீங்க, ஃபார் எனக்காக வேண்டிக்கிங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், கவலைப்படாதீங்க, திருப்பலியில் வேண்டிக்கிறேன்னா you will get comfort, you will be strengthened. So அப்போ சின்ன விஷயந்தான் அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது. அதனால தான் புனித குழந்தை திரேசம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஒரு புத்தகம், the little way, the little way, the little way is entrance gate to heaven என்கிறார். ஒரு சின்ன வழிதான் அது மிகப்பெரிய சொர்க்கத்துக்கான வழி. ஆக அன்புக்குரியவர், நம்ம பெருசு பெருசாக பல விஷயத்தை யோசிக்கிறதை விட சின்ன சின்ன விஷயங்களில் நாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதான் விதையும் கடுகு விதையும். இந்த நாளுடைய முதல் வாசகம் அது இன்னொரு தளம். இந்த நாளுடைய முதல் வாசகம் நினைத்து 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 சிந்தித்து கொண்டே இருக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான், நம்ம எல்லாரும் படித்திருப்போம். தாவீது அரசர் பற்றிய ஒரு இன்னொரு பக்கம். தாவீது அரசர் மிகப்பெரிய அரசர். அவர் செய்த தவறுகள் இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் நாம் சொல்லப்படுகிறது. அவர் செய்த தவறை ஒரு மூன்று ஒரு பஞ்ச் ஒரு வார்த்தையில் நாம் சொல்லலாம். கண்டார், கொண்டார், கொன்றார். கண்டார், கொண்டார், கொன்றார். அப்படின்னா என்ன? தவறான பார்வையில் ஒரு பெண்ணை கண்டார், அதை தன்வசப்படுத்த கொண்டார், பிறகு தவறை மறைக்க கொன்றார், போருக்கு அனுப்பி கொன்றார். எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? தன் தவறை செய்தார், தவறை மறைக்க இன்னொரு தவறு செய்கிறார், இன்னொரு தவறை மறைக்க தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார். கடவுள் அதை சுட்டி காட்டுகிறார். அதை சுட்டி காட்டி தான் செய்தது மிகப்பெரிய தவறு என்பதை உணர்ந்து எழுதப்பட்ட அழகான பாடல்தான் இன்றைய நாளுடைய திருப்பாடல். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த திருப்பாடல், ரொம்ப அழகான பாடல். உண்மையான மாற்றம், உண்மையான மனமாற்றம், உண்மையாகவே தன் தவறை வருந்தி அவர் எழுதிய பாடல் என்ன, அல்லது கடவுளிடம் பேசிய வார்த்தைனே, கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இறங்கி அருளும், உம் முகத்தை மறைத்து கொள்ளும், என் பாவக்கரைகள் என்னை விட்டு அகலட்டும். இன்னும் அழகாக திருப்பாடல் 51:10, அது ஒரு அழகான ஜெபமாகவே மாற்றலாம். கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உரிததொரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியலும். தவறுக்கு மேலே தவறு செய்து கொண்டே செல்கிறார். நாம் கூட சில நேரங்களில் இருப்போம், நியாயப்படுத்தி கொண்டே இருப்போம். நாம் செய்கிற தவறே நமக்கு தெரியாது. தவறுக்கு மேலே தவறு செய்கின்ற போது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் இழப்போம். நாத்தான் போல இன்றைக்கும் திருப்பலி நமக்கு ஒரு சுட்டி காட்டுகின்ற தலமாகவே நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படியாக பல கோணங்களில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை நாம் அலசுவோம். கடுகு விதை சின்னதுதான் பெரிய மாற்றம். சின்ன சின்ன நம்முடைய நற்செயல்கள் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆகையால தவறுகள் செய்கின்ற போது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழப்போம். ஆனால் கடவுள் மீண்டுமாக தன்னுடைய பேரன்பால் நம்மை கட்டி அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்று கடவுளுடைய அந்த பேரன்பை கொண்டாடுவதுதான் திருப்பலி என்பதை உண்மையை உணர்ந்து தொடர்ந்து நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு ஏற்ற விதத்தில் மாற்றும். இறைவன் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.